ஃபேவரட் சாங் இது. அவர் ரொம்ப நாளாக இந்த பாட்டு கேட்டுகிட்டே இருந்தார். எனக்கு இப்போ தான் இதை பாடத்துக்கு டைம் கிடச்சிருக்கு. நண்பா உனக்காக அந்த பாடல்.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றதே ஆவலே, இதை சொல்ல துடிக்கின்றதே காதலே. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, கவிதையே தெரியுமா. குறும்பில் மலர்ந்த உறவே என் அறையில் நுழைந்த திமிரே, மனதை பறித்த கொலுசே என் மடியில் விழுந்த பரிசே, ஊஞ்சல் மழை மேகம் அருகினில் வந்து என்னை தாலாட்டுதே, வானம் காணாத வெண்ணில ஒன்று மோகம் பாலூட்டுதே, நாணம் பொய் நீட்டுதே. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, கவிதையே தெரியுமா. தகிடதிமி தகிடதிமி தந்தானா, இதயம் ஒளிய ஜதியில் எனது தில்லானா, தகிடதிமி தகிடதிமி தந்தானா, இதயம் ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. உயிரில் இறங்கி வரவா, உன் உடலில் கரைந்து விடவா, உறக்கம் தீர்க்கும் திருடா என் கனவில் பதுங்கி இருடா, புடவையாய் மாறி பொன்னுடல் மூடி உன்னுடன் வாழவா, இருவரின் ஆடை மகளேயாக இரவை நாம் ஆளவா, வேர்வை குடை தேடவா. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடா, இமை மூட மறுக்கின்றதே ஆவலே, இதை சொல்ல துடிக்கின்றதே காதலே. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, கவிதையே தெரியுமா.